பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி இருபது. பாலைவன கப்பல். ஒட்டகம் பாலைவன கப்பல்னு பெயர் வந்ததுக்கு காரணம், ஒட்டகத்தோட இடது முன்கால வைக்கிற அதே சமயம் அது வலது பின்காலையும் முன்னாடி நகர்த்தி செல்லும். கப்பல் கடல் அலையில அசைந்து அசைந்து செல்றது போல இருக்கும். ஒட்டகங்கள் பற்றி பழைய ஏற்பாட்டிலேயே குறிப்புகள்லாம் இருக்கு. ஆனால் அது எப்போ வளர்ப்பு மிருகமாக்கப்பட்டுச்சுன்றது குறித்த தகவல்கள் தான் இல்லை. இரட்டை திமில் ஒட்டகங்கள் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வடக்கு ஈரான்லேயும் வடகிழக்கு ஆப்கானிஸ்தான்லேயும் வடக்கு பாகிஸ்தான்லேயும் முதல்ல வளர்ப்பு மிருகமாக்கப்பட்டிருக்க வேண்டுமென்னும், ஒற்றை திமில் ஒட்டகங்கள் நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ஆண்டுகளுக்குள்ள அரேபியாவில் வளர்ப்பு மிருகமாக்கப்பட்டிருக்கணும்னுட்டு அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க. ஒட்டகங்கள் வட அமெரிக்காவின் மேற்கு பகுதியில் தான் முதல்ல இருந்துச்சாம். ஆரம்ப காலத்தில் இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு அது பத்தடி உயரம்லாம் இருக்கல. பரிணாம வளர்ச்சியில் அது உயர்ந்துச்சு. வட அமெரிக்காவிலேருந்து ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு பரவுச்சு. தோன்றிய வட அமெரிக்காவில் முற்றிலுமாக இப்போ அது காணாமல் போயிடுச்சு. பாக்ட்ரியன் ஒட்டகம்னும் ஒற்றை திமில் ஒட்டகம்னும் ரெண்டு வகை ஒட்டகங்கள்லாம் இருக்குது. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒட்டகங்கள் வலம் வந்த வரலாறுலாம் இருக்குது. எகிப்து நாட்டில் பாரசீக படையெடுப்பதற்கு முன்பு ஒட்டகங்கள் பற்றி எதுவும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கல. ஆப்பிரிக்காவில் இஸ்லாம் பரவியப்போ ஒட்டகங்களும் பரவுச்சு. மேற்கு ஐரோப்பாவில் அரேபியர்கள் மூலமாக ஒட்டகங்கள் பரவுச்சு. ஸ்பெயின் நாட்டிலும் சிசிலியிலும் பதினேழாம் நூற்றாண்டில் அவை அறிமுகமாச்சு. ஒட்டகத்துக்கு பாலைவன கப்பல்னு பெயர் வந்ததுக்கு அது மணல் நிறைந்த பாலைவனத்தில் அலட்டிக்காமல் நடக்கிறதால ஏற்பட்டதல்ல. ஒட்டகத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பு இயல்பு இருக்குது. ஒரு நாலு கால் விலங்கு நடக்கும் பொழுது எந்த முன்காலை முதல்ல நகர்த்துதோ அடுத்து அக்காலுக்கு பின்புறம் உள்ள காலை தான் நகர்த்தும். குழந்தைகள் கூட தவழும் பொழுது அப்படி தான் முன்னேறும். ஆனால் ஒட்டகம் மட்டும் இடது முன்காலை வைக்கிற அதே சமயம் வலது பின்காலையும் முன்னாடி நகர்த்தி கப்பல் கடல் அலையில் அசைந்து அசைந்து செல்வது போல இருக்கும். தமிழில் ஒட்டகத்தை குறித்து பேராசிரியர் எட்டயபுரம் ராஜன் ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. ஒட்டகங்கள் திமிலில் நீரை சேர்த்து வைத்துக்கோன்ற ஒரு தவறான அபிப்பிராயமும் மக்கள் மத்தியில் இருக்குது. திமிலில் முழுக்க முழுக்க கொழுப்பு மட்டுமே இருக்குது. பிறக்கும் பொழுது ஒட்டகங்களுக்கு திமில்கள்லாம் இருக்கிறது இல்லை. வளர வளர தான் இது உண்டாகும். எகிப்து நாட்டில் ஒட்டகங்கள் முக்கியமான சொத்தாக இருக்குது. இங்கே இருக்கிற மரபொழியினர் ஒட்டகங்களை போக்குறதுக்கு அவற்றின் தோலை கூடாரத்துக்கும் சாணத்தை அடுப்பெரிக்கவும் மாமிசத்தை உணவாகவும் பயன்படுத்தினாங்க. ஒட்டக முடியால் பைகளை கூட தயாரிக்கலாம். ஒட்டகம் எட்டு லிட்டர் வரை பால் கறக்கும். பசுவின் பாலை விட இது சத்து அதிகம். நூற்றி ஐம்பது கிலோ எடையை அனாயசமாக தூக்கி செல்லும். மணிக்கு அஞ்சு கிலோமீட்டர் எளிதாக நடக்கும். சில ஒட்டகங்கள் எட்டு நாட்கள் கூட தண்ணீர் இல்லாமல் சமாளிக்கும். பத்தே நிமிடத்தில் தண்ணீர் குடித்து தனது நீரிழப்பை சமன் செஞ்சிடும். ஒட்டக குட்டிக்கு அடிக்கடி நீர் தராமல் அதை பாலைவனத்துக்கு பழக்கிறது வழக்கம். பாலைவனத்தில் வாழற நாடோடிகளின் செல்வம் அவங்க வளர்க்கும் ஒட்டக மந்தையை பொறுத்தது. அதிகமாக ஒட்டகம் வைத்திருப்பவரே நாடோடி இனத்தில் தலைவராக இருக்கும். அந்த நாடோடிகளில் ஆண் குழந்தை பிறந்தவுடன் அக்குழந்தைக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை உடனே பரிசளிச்சிடணும். ஆசிய கண்டத்தில் உள்ள வியாபாரிகளுக்கு ஒட்டகங்கள் வெகுவாக உதவி இருக்கு. வியாபார பொருளை சுமந்துக்கிட்டு சுட்டெரிக்கும் வெயிலில் அது நடந்ததால் பொருட்கள் பல இடங்களுக்கு பரவுச்சு.
மார்கோ போலோவின் குறிப்புகளில் இரட்டை திமில் ஒட்டகங்கள் சீனாவில் இருக்கிற பட்டு துணி வியாபாரிகளால் பயன்படுத்தப்பட்ட விதம் பதியப்பட்டுள்ளது. சீனாலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு பட்டு வியாபாரம் செய்ய இது பயன்பட்டுச்சு. வியாபாரிகள் களைப்படையும் பொழுது பாலைவனத்தில் வரிசை வரிசையாக கூடாரம் அடித்து தங்குவாங்க. இரவுல எல்லாரும் கூடி இசைக்கருவிகளை இசைத்தும் பாடுவாங்க. ரெண்டு மூணு நாட்களுக்கு பிறகு பயணம் மறுபடி தொடரும். செங்கிஸ்கான் பல நாடுகளை வெற்றி கொள்ள ஒட்டகங்கள் உறுதுணையாக இருந்துச்சு. இவர் படையில ஒரு லட்சம் இரட்டை திமில் ஒட்டகங்கள் இருந்துச்சு. படையெடுப்பது என்பது சாதாரண செயல்லாம் இல்லை. வழிநெடுக வீரர்களுக்கு உணவு, நீர், போர்க்கருவிகள் தேவைப்படும். இவருடைய கிடைக்காலனாக்கா தான் நெப்போலியன் ரஷ்யாவில் படுதோல்வி அடைஞ்சான். செங்கிஸ்கானுக்கு ஒட்டகங்கள் பெரிய பலத்தை தந்துச்சு. இரட்டை திமில் ஒட்டகங்களில் திமிலின் மாமிசம் அவ்வளவு ருசியாக இருக்குமா. ரோமாபுரிய ஆண்ட ஹெலியாக்க பலஸ் ஒட்டக கால்களை நெருப்பில் வாட்டி நெய்யில் தொட்டு சாப்பிடுவாராம். ஒட்டகங்கள் வாயில் ஊறிய எச்சில கோபமாக துப்போன்னு சொல்லுவாங்க. யாராவது அதை ஆத்திரமூட்டினா அவை அவ்வாறு செய்யும். ஆனால் வருவது எச்சில் அல்ல, ஜீரணமாகியும் ஆகாததுமான உணவு தான். இரட்டை திமில் ஒட்டகங்கள் காட்டு விலங்குகளா கோபி பாலைவனத்தில் இன்னும் விளங்குது. ஆனால் இது ரோமத்திற்காகவும் இறைச்சிக்காகவும் கூட்டம் கூட்டமாக வேட்டையாடப்பட்டு ஆயிரக்கணக்கில் கொன்று குவிக்கப்பட்டுள்ளது. வெளியுலகத்திற்கு தெரியாமலேயே இது இருந்தது. கோபி பாலைவனத்திற்கு அந்த ஒட்டகங்களை பற்றி ஆய்வு செய்ய ஒரு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நானாம் ஆண்டு போச்சு. அவங்க அங்கே ஏராளமான ஒட்டகங்களை எதிர்பார்த்தாங்க. ஆனால் முந்நூறு ஒட்டகங்கள் தான் இருந்தது. அதற்கு பிறகு அரசு எடுத்த முயற்சியால் வேட்டைக்காரங்க கிட்ட இருந்து மிஞ்சி சில ஒட்டகங்கள் உயிர் வாழுது. அரபு நாடுகளில் ஒட்டக பந்தயம் ரொம்ப பாப்புலர். காலையில் நடக்கிற பந்தயத்தில் கொழுத்த பணக்காரர்களுக்கான ஷேக்குகள் வளர்க்கும் ஒட்டகங்கள் கலந்துக்கும். மதியம் நடக்கிற பந்தயத்தில் சாதாரணமானவர்கள் ஒட்டகங்கள் ஓடும். அதில் வெற்றி பெறுற ஒட்டகங்களை ஷேக்குகள் வாங்கிடுவாங்க. இந்த பந்தயத்தில் தெற்காசிய சிறுவர்களை கடத்தியோ விலை கொடுத்து வாங்கியோ ஈடுபடுத்துவாங்க. அந்த சிறுவர்கள் குறைந்த எடையோடு இருக்கிறதால ஒட்டகத்தின் வேகம் தடைபடாமல் இருக்கும். இப்படி ஓடும் ஒட்டகங்களிலிருந்து கயிறு அறுந்து கீழே விழுந்து கூழாகி போகிற சிறுவர்களும் உண்டு. அதிவேகத்தில் ஓடும் ஒட்டகங்களின் வேகத்திற்கு தாக்கு பிடிக்க முடியாமல் அதன் மேல் இருக்கும் சிறுவர்கள் மயக்கமடைவதும் உண்டு. இப்போது சிறுவர்களுக்கு பதிலாக ரோபோக்களை பயன்படுத்தலாமான்னு யோசிக்கிறாங்க. ஒட்டகங்கள் குறித்து நிறைய புனைவியல் கதைகள்லாம் இருக்கு. இயேசு கிறிஸ்து பிறந்தவுடன் அவரை பார்க்க சென்ற மூன்று ஞானிகளும் பாலைவனத்தை கடந்து போக வேண்டியிருந்தது. குழந்தையை பார்க்கிற அவசரத்துல தண்ணீரை கொண்டு வர அவங்க மறந்துட்டாங்க. அவங்க அந்த ஒட்டகங்களை தாகத்தை பொறுத்து கொண்டு பயணத்தை முடித்து தருமாறு பணிவுடன் கேட்டாங்க. அதுவும் ஒப்புக்குச்சு. ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் லக்கை அடைஞ்சன. அவை இயேசு கிறிஸ்து பிறந்த கொட்டகையை அடைந்த பொழுது அவரை வணங்கி தங்களுக்கு நீர் இல்லாமல் பயணம் செய்ய பலத்தை கொடுத்தமைக்கு நன்றி கூறின. இதனால தான் அவற்றின் திமில்கள் இறைமை நீரால் நிரப்பியது என்று சொல்லுவாங்க. ஒட்டகம் தந்திரமானது என்பதற்கும் கதைகள் இருக்கு. அரேபியர் ஒருவர் குளிர்ந்த இரவுல கூடாரத்திற்குள் அமர்ந்திருந்தார். அப்ப அங்க வந்த ஒட்டகம், என் மூக்க மாத்திர கூடாரத்துல வச்சுக்க அனுமதி தாருங்கள், இன்று மிகவும் குளிரா இருக்குதுன்னு கெஞ்சிச்சு. அவர் தாராள மனப்பான்மையோடு இடம் கொடுத்தார். ஆனா அது தலையையும் கழுத்தையும் கூட உள்ள நுழைச்சிடுச்சு. பிறகு முன்னங்கால வைத்துக்கொள்ள அனுமதி தாருங்கள்னு கெஞ்சியது. அந்த அரேபியர் தன் உடலை குறுக்கிக்கிட்டு இடம் கொடுத்தார். பிறகு மெதுவா தன் உடல் முழுசையும் உள்ளே நுழைச்சு அந்த அரேபியரை வெளியே இட்டு உதச்சிடுச்சு.
இது இடத்தை கொடுத்தா மடத்தை பிடுங்கியதற்கு உதாரணமாக சொல்லப்படும் கதை. கோபி பாலைவன மேய்ப்பர்களிடம் கர்ணவழி கதை ஒன்று உண்டு. அல்லாஹ் தன் உண்மையான ஊழியன் ஒருவனை பரிசோதிக்க விரும்பினாராம். எனவே ஒரு புனித ஆவியை அனுப்பி காசில்லாத துறவியா மாற்றி பாதர் ஆபிரகாமிடம் அனுப்பினார். அந்த துறவி ஹஸ்ரத் இப்ராஹிம், நான் ஒரு யாசகன், கடவுளின் பெயரால் எனக்கு உதவி செய்வான்னு கேட்டார். ஆப்ரஹாம் இருபது நாட்கள் தொடர்ந்து தாராளமாக கொடைகளை வழங்கிய வண்ணமே இருந்தார். முதல் நாள் செம்மறி, இரண்டாம் நாள் ஆடு, மூணாம் நாள் யாக், நான்காம் நாள் குதிரை, அதற்கு பிறகு ஒட்டகம்னு ஏராளமாக கொடுத்தார். அந்த ஆவியிடம் ஆப்ரஹாம் வள்ளல் தன்மையோடு நடந்து கொண்டாரான்னு கேட்டார். துறவியும் நடந்ததை சொன்னார். கடவுள் ரொம்ப மகிழ்ந்து அவருக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடு, ஒவ்வொரு ஒட்டகத்தின் மீது மாத்திரம் நிறைய தங்கத்தோடு திருப்பி கொடுன்னார். ஆனால் ஆப்ரஹாம் அவற்றை வாங்க மறுத்து, ஒரு முறை கொடுத்ததை நான் எப்படி திரும்ப வாங்குறதுன்னு கேட்டார். கடவுளிடம் ஆவி நடந்ததை ரிப்போர்ட் செய்யும் பொழுது அந்த விலங்குகளை எல்லாம் விடுதலை செய்யுமாறும் பசிக்கும் மனிதர்கள் அவற்றை தேவைக்கேற்ப கொன்று தின்னலான்னு கடவுள் ஆணையிட்டார். செம்மறிகள் ஆ காட்டு செம்மறிகளாக மாறுச்சு, ஆடுகள் டெரக்குன்ற மிருகமாக மாறுச்சு, யாக்குகள் காட்டு யாக்குகளாக மருவின, குதிரைகள் மான்களாகவும் காட்டுக்கழுதிகளாகவும் ஆயின. ஆனால் ஒட்டகங்களை மாத்திரம் அதன் தங்கத்திற்காக வணிகர்கள் தொடர்ந்து துரத்தியதால அதன் வடிவம் மாற வழி இல்லாமல் போயின. இது பாலைவனத்தின் மணல்வெளிகளிலும் நதிக்கரைகளிலும் மலைமுகடுகளிலும் தங்கத்தை உதிர்த்தது. அதனால தான் அங்கு தங்க சுரங்கங்கள் இருக்கிறது. ஒட்டகங்கள் உருவானதை பற்றி மங்கோலிய கதையும் இருக்கு. மங்கோலிய காலண்டரில் ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு ஆண்டை புத்தர் ஒதுக்குனாரு. பதினோரு ஆண்டுகளுக்கு விலங்குகளை ஒதுக்கிய பிறகு பன்னிரெண்டாவது ஆண்டுக்கு எந்த விலங்கு அறிவிக்கலான்னு யோசிச்சப்போ ஒட்டகமும் எலியும் வந்து அவர்கிட்ட தன்னைத்தான் அறிவிக்கணும்னு வற்புறுத்துச்சு. அதில் எந்த விலங்கின் மனதையும் அவர் புண்படுத்த விரும்பல. அது முதல்ல ஏ சூரிய ஒளியை பார்க்குதோ அதுதான் வெற்றியாளர்னு அவர் கூற அது ஒப்புக்குச்சு. ஆனால் எலி ஏமாற்றி தான் பார்த்ததாக பொய்யாக கூக்குரலிட்டது. வெகுண்டெழுந்த ஒட்டகம் அதை துரத்திய பொழுது அருகில் இருந்த சாம்பல் மூட்டையில எலி ஒளிஞ்சுக்குச்சு. ஒட்டகம் அதில் புரண்டு தன் உடல் எடையால அதை நசுக்க முற்பட்டது. ஆனால் முடியல. ஒட்டகத்திற்காக வருத்தப்பட்ட புத்தர் எலியை பன்னிரெண்டாவது ஆண்டுக்கு ஒதுக்கினாலும் அந்த காலண்டர் இடம் பெற்ற பன்னிரெண்டு விலங்குகளின் உறுப்புகளையும் ஒட்டகத்திற்கு அளிச்சார். அதனால தான் ஒட்டகத்தின் உறுப்புகளுக்கு எலியின் காதும் பசுவின் வயிறும் புலியின் கால்களும் முயலின் மூக்கும் பாம்பின் கண்ணும் குதிரையின் பிடரி முடியும் செம்மறியின் கம்பளியும் குரங்கின் திமிலும் சேவலின் கொண்டையும் நாயின் பின்னங்கால்களும் பன்றியின் வாலும் டிராகனின் உடலும் அமைந்தனன்னு சொல்லுவாங்க. நாலுகால் புயலை பற்றி நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.